தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக
கேட்கலாம். ராஜகுமார் வணக்கம், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்குவதை கண்டித்து INDIA கூட்டணி கட்சியினர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து முற்றுகையிட முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட அனைவரையும் தற்போது காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். புதுச்சேரி மின்துறையை தனியார்மயமாக்கும் நடவடிக்கையை புதுச்சேரி அரசும் மத்திய அரசும் மேற்கொண்டு வருகின்றன. பல இந்த சில ஆண்டுகளாக அதற்கான பணிகள் நடைபெற்று வந்தன. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதால் அந்த பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி மின்துறையின் முழு பங்குகளையும் அதானி குழுமம் வாங்கிவிட்டதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு தகவல் வெளியாகியது. இது குறித்து எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் மின்துறையை தனியார்மயமாக்குவதை கண்டித்து காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட INDIA கூட்டணி கட்சியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காமராஜர் சிலையில் இருந்து நேரு வீதி வழியாக ஊர்வலமாக ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட வந்தனர். அப்போது ஆளுநர் மாளிகை அருகே வந்தபோது அவர்களை நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பில் காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனை தொடர்ந்து பேரணியில் வந்த INDIA கூட்டணி கட்சியினர் மின்துறை தனியார்மயமாக்குவதை கண்டித்தும் இந்த நடவடிக்கையை உடனடியாக கைவிட வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் புதுச்சேரி மின்துறை தனியாருக்கு தாரை வார்க்க முயலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அங்கிருந்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றதால் பெரும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் அந்த ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட காங்கிரஸ், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என 200க்கும் மேற்பட்டோரை தற்போது காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். INDIA கூட்டணி கட்சியினர் இந்த போராட்டம் காரணமாக புதுச்சேரி நேரு வீதி மிஷன் வீதி பகுதியில் பெரும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் தற்போது மின்துறையை தனியார்மயமாக்குவதை கண்டித்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்ற INDIA கூட்டணி கட்சியினர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார். திருநெல்வேலியில் பாஜக